முத்தழகு. முத்தழகுல இன்னைக்கு எழுந்த உடனே இவ முத்தழகு கண்ணை மூடிக்கிட்டு அப்படியே பக்கத்துல எல்லாம் தொழாவிட்டே இருக்கிறா. கண்ணை திறக்கவே இல்லை. என்னங்க என்னங்கன்னு கூப்பிடுறா. அப்போ இவன் வரான். என்ன என்ன ஆச்சு, ஏன் கண்ணை திறக்காம இருக்க? நான் இன்னைக்கு கல்யாண நாள்ல இருந்து உங்க முகத்தை பார்த்து தான் நான் எழுந்துக்கணும்னு இருக்கிறேன். தூங்கும் போது கூட உங்க முகத்தை பார்த்துட்டு தான் தூங்கணும் அப்படின்ட்டு அவ சொல்றா. சொன்ன உடனே நீ கவலையப்படாத, நான் உன் முகத்திலேயே முன்னாடியே வந்து நிற்பேன் அப்படின்ட்டு இவன் சொல்றான். அப்போ இதை கட் பண்ணிட்டு அங்க காமிக்கிறாங்க. அங்க அஞ்சலி என்ன பண்றா, வயிற்று வலி லூஸ் மோஷன், அவ ரொம்ப துடிச்சிட்டு இருக்கிறா. அவங்க அம்மாட்ட சொல்றா, அம்மா எனக்கு என்னவோ ஒரு இவ மேலதான், தனத்து மேலதாம்மா டவுட்டா இருக்குது, அவ தான் ஏதோ பண்ணிட்டா போல இருக்குது அப்படின்றா. ஏய் அவ ஒரு வெத்து வெட்டுடி, அவளால இது மாதிரிலாம் சாமர்த்தியமா யோசிக்க முடியாது அப்படின்ட்டு அவ ரெஜினா சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதுக்குள்ள இங்க திரும்ப வருது. இங்க இப்போ இவர் லூர்து இது எடுத்துட்டு வராரு, ஒரு கிரீட்டிங் எடுத்துட்டு வந்து கொடுக்குறாரு. கொடுத்து கல்யாண நாள் வாழ்த்துக்கள் சொல்றாரு. என்ன ஏதோ என்னால முடிஞ்சதுமா அப்படின்னு சொல்றாரு. இவங்க ரெண்டு பேரும் மலை ஏறி, ஏலகிரி மலை ஏறி அழகா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு ஏலகிரி மலை ஏறி இவங்க போறாங்க. போகும்போது சொல்றா, என்னங்க லேட் ஆயிடுச்சு போல இருக்குது. லேட் ஆனது ஒரு நம்ம இலக்கை நோக்கி போறது முக்கியம் இல்லை, ஆனா அந்த இலக்குக்கு எப்படி அந்த பயணம் இருந்துச்சுன்றது தான் முக்கியம். அப்படி பார்க்கும்போது நம்ம பயணம் எவ்வளோ அழகா இருந்துச்சுன்னு நினைச்சு பாரு, இந்த 2 நாள் நம்ம எவ்வளோ சந்தோஷத்தை அனுபவிச்சோம் அப்படின்னு அவன் சொல்றான். இவங்களுக்கு அது அப்படியே பிளாஷ்பேக்கு, இவங்க நடந்ததெல்லாம் இந்த 2 நாள் எபிசோட்ல நடந்தது எல்லாத்தையும் காமிக்கிறாங்க. காமிச்சு முடிச்சுட்டு இவங்க ஆமாங்க இதை என் வாழ்நாள் முழுவதும் மறக்க முடியாது அப்படின்ட்டு முத்தழகு சொல்றா. சொல்லிட்டு இவங்க கோயிலுக்கு போய் அடையிறாங்க. அங்க இங்க கட் பண்ணிட்டு இங்க அஞ்சலிகிட்ட வந்தா திரும்ப இவ தனம் ஒரு காஃபி இது கொண்டாரா, மோர் கொண்டாரா. மோர் கொண்டாந்து பெரியம்மா உங்களுக்கு மோர் கொடுக்க சொன்னாங்க, நோ வயிற்றால போகுதுன்னு சொன்னீங்களே அதுக்காக மோர் கொடுக்க சொன்னாங்க. ஏய் உன்னை நம்ப மாட்டேன், அந்த மோரை நீ குடி அப்படின்றா. இவளுக்கு 2 மோர் அதுக்கு தானே எடுத்துட்டு வந்துட்டு இருக்கா, அதுக்காக ஒரு மோர்ல தான் அவ திரும்பவும் சோடா மாவு கலந்துட்டு இருக்கா. அதுக்காக அந்த ஒரு மோரை எடுத்து தனம் கொஞ்சம் கூட இது இல்லாம குடிச்சிட்டா. குடிச்சிட்டு பாதி மோரை அவகிட்ட கொடுக்குறா. இதுல குடிங்கம்மா அப்படின்றா. சி எச்ச அது வேணாம் அப்படின்ட்டு அந்த மோரை எடுத்து அவ குடிச்சிட்டு திரும்ப ஐயோ வயிற்று வலிக்குதே வயிற்று வலிக்குதேன்ட்டு அஞ்சலி அழுதுகிட்டு பாத்ரூம் போறா. சின்ன குழந்தையாட்டு எப்படி பண்றா பாரு அப்படின்னு ரெஜினா சொல்றா. இதுக்குள்ள இங்க தனம் கருவுறா, நீங்க பூமிக்கும் முத்தழகுக்கும் தப்பு செய்வீங்க, அதை நான் அப்ப பார்த்துட்டு இருப்பேனா, என் சரவணன் நாங்க நல்லா இருக்கணும், அதுக்காக நான் எந்த எல்லைக்கு வேணும் போவேன் அப்படின்னு தனம் இங்க பொறும்புறா. அங்க அவங்க கோயிலுக்கு போயாச்சு. யாரு முத்தழகும் இவங்களும் ஸ்டெப்ஸ்ல ஏறி போயாச்சு. அங்க ஸ்வேதாவும் அமுதன் காத்துட்டு இருக்கிறாங்க. அவங்க சொல்றாங்க, என்ன லேட்டா வந்தீங்க, படியேறி வந்தீங்களா அண்ணா, இன்னைக்கு பாருங்க 2 மாலையெல்லாம் எதுக்கு அப்படின்றாங்க. அப்போ கோயில்ல இருக்கிறவர் வந்து உங்களுக்கு ஒரு சுந்தரேசர் மீனாட்சி மாதிரி ஒரு அலங்காரம் பண்ணணும், அலங்காரம் பண்ணி சாமி பக்கத்துல முருகர் பக்கத்துல சுந்தரேசர் மீனாட்சி மாதிரி நிற்க வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க அப்படியே திகைச்சு போயிடுறாங்க. அது சொன்னது அமுதன் தான். அவங்க ஏதோ ஒரு நல்லது நடக்க போகுது அப்படின்னு சொல்கிறான். அடுத்த வாரம் நிச்சயமாக இவங்க ரெண்டு பேரும் அழகாக சுந்தரேசர் மீனாட்சி மாதிரி அலங்காரம் பண்ணிக்கிட்டு முருகர் பக்கத்தில் நிற்க போகிறாங்க. இந்த குடுப்பனை யாருக்குமே கிடைக்காது. இது கண்டிப்பாக இது ஒரு பெரிய குடுப்பனை தான்.